இந்த O P S வந்து உச்ச நீதிமன்றத்தில் நான் கையெழுத்து போடக்கூடாது என்பதற்காக சென்றாள பையன் அஞ்சு கோடி ரூபாய் என் வீட்டுக்கு கொடுத்து விட்டான். அஞ்சு கோடி என்னை கொடுத்து விட்டான். போடா ராஸ்கல் வெளியேறங்கடான்னு சொல்லி வந்தவனை திருப்பி அனுப்பிக்கிட்டு எடப்பாடியார் வீட்டில் போய் சொன்னேன், அண்ணன் நானும் கேள்விப்பட்டேன், நீங்க இனிமேல் வீட்டில் இருக்க வேண்டாம், நான் ஒரு இடம் ஏற்பாடு பண்றேன், அங்கே போய் இருங்கன்னா. எனக்காக ராஜ்பவன் வந்து ஒரு லாட்ஜில் ஒரு தனியார் ரூம் போட்டு கொடுத்து பதினஞ்சு அடியாட்களை என் கூட வச்சு என்னை தனி ரூம்ல வச்சாங்க. எனக்கு அச்சுறுத்தல்கள் வந்தன, என் மொபைல்ல வந்தது, என் தலையெடுத்து போடுவேன், உயிரெடுத்து போடுவேன் என்று பல அறைகூவல்கள் வந்தது. அத்தனையும் தாங்கிக் கொண்டேன். பணத்திற்காகவோ அல்லது என்னுடைய உயிர் போகும் என்பதற்காகவோ இந்த இயக்கத்திலே வாழ்பவர் இந்த தமிழ் மகன் உசேன் அல்ல. என் மூச்சு, என் உயிர் இந்த இயக்கம். என் உயிர், என் மூச்சு எம்ஜிஆர். என்னுடைய உயிர், என்னுடைய மூச்சு புரட்சி தலைவர் எம்ஆர். அதெல்லாம் பணம் தெரிவித்துக் கொள்ளுகிறேன். நான் ஒரு சீனியர் மோஸ்ட் ஆளு. நான் தெரிவித்துக் கொள்கிறேன், என்னுடைய கணிப்பு சரியாக இருக்குமே ஆனால் இந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு ஆறு மாதம் இல்லை எட்டு மாதத்திலே சட்டமன்ற தேர்தல் வரும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. அந்த சட்டமன்ற தேர்தல் களத்திலும் என்னுடைய தொலைக்காட்சி நண்பர்களானாலும் சரி, காவல்துறை சார்ந்த நண்பர்களானாலும் சரி, என்னுடைய பத்திரிகையாளர்கள் ஆனாலும் சரி, வருகிற தேர்தல் களத்திலே இந்த நாட்டு மக்களால் மீண்டும் சேலத்து சிங்கம் நம்முடைய புரட்சி தமிழர் எடப்பாடியார் தமிழகத்துடைய முதல்வர்.